தமிழக அரசு தமிழ்நாடு மின்சார வாரியமும் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறேன். ஐந்தாவது, மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட 1 விழுக்காடு சந்தை வரியை தமிழக அரசு நீக்க வேண்டும். மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட 1 விழுக்காடு சந்தை வரியை தமிழக அரசு நீக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், அரியலூர், கரூர் உள்ளிட்ட 30 மாவட்டங்களில் மக்காச்சோளத்திற்கு 1 விழுக்காடு சந்தை வரி விதித்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. இந்த வரியை வணிகர்கள் தான் அரசுக்கு செலுத்த வேண்டும் என்றாலும் அவர்கள் சந்தைகளில் கொள்முதல் செய்யப்படும் மக்காச்சோளத்தின் விலையில் 1 விழுக்காட்டை வணிகர்களிடமிருந்து பிடித்தம் செய்கின்றனர். தமிழ்நாட்டில் படைப்புழு தாக்குதலால் மக்காச்சோளம் சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு புறம் விளைச்சல் குறைந்துள்ள நிலையில் இன்னொரு புறம் விலையும் குறைந்துள்ளது. இத்தகைய சூழலில் மூன்றாவது தாக்குதலாக 1 விழுக்காடு சந்தை வரியும் விதிக்கப்பட்டால் உழவர்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படும். இதை கருத்தில் கொண்டு மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்டிருக்கும் 1 விழுக்காடு சந்தை வரியை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். இறுதியாக ஆறாவது, மதுராந்தகம் ஏரியை சீரமைக்கும் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும். மதுராந்தகம் ஏரியை தூர்வாரி அதன் கரைகளை வலுப்படுத்துவதன் மூலம் ஏரியின் கொள்ளளவை 0.694 TMCயிலிருந்து 0.791 TMCயாக உயர்த்துவதற்கான திட்டம் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டன. இப்போ நிறைய தண்ணி இருக்குதால.
அது கொஞ்சம் தடைப்பட்டிருக்காங்க, கொஞ்சம் தடுத்துருக்காங்க, இப்போ கொஞ்சம் தடுத்துருக்கு.
ஆனால் அதன் பின் 3 ஆண்டுகள் ஆகும் நிலையில் இதுவரை 60 விழுக்காடு பணிகள் கூட நிறைவடையவில்லை. இதே நிலை நீடித்தால் அடுத்த ஆண்டும் மதுராந்தகம் ஏரியில் இருந்து பாசனத்திற்கு நீர் திறக்க முடியாது. கடந்த 4 ஆண்டுகளாக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படாததால் மதுராந்தகம் ஏரியை நம்பியுள்ள உழவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விளைநிலங்களில் கருவேல மரங்கள் முளைக்க தொடங்கியுள்ளன. விளைநிலங்களை சீரமைப்பதற்காகவே உழவர்கள் பெரும் பணம் செலவிட வேண்டியிருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டு உழவர்களின் நலம் காக்கும் வகையில் மதுராந்தகம் ஏரியை சீரமைக்கும் பணிகளை வரும் மே மாதத்திற்குள் முடிக்கும் வகையில் சீரமைப்பு பணிகளை தமிழக அரசு விரைவுபடுத்த வேண்டும். ஒவ்வொரு கட்ட பணியும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்கும் வகையில் கால அட்டவணைகளை வகுக்க வேண்டும். பணிகளை கண்காணிக்க மூத்த அதிகாரிகள் மற்றும்